காங்கிரஸ் எம்.பி. கார்த்திக் சிதம்பரம் சென்னையில் கோவா என்ற நதியின் மறுசீரமைப்பு திட்டத்தைப் பற்றி மேயர் பிரியாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்தக் கடிதம் பொதுவெளியில் வெளியிடப்பட்டது. கூவம் நதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக மாசுபட்டுக் கிடக்கிறது. சமீபத்திய மாநகராட்சி கூட்டத்தில் அமெரிக்க அதிகாரிகளிடம் தொழில்நுட்ப உதவிகள் குறித்து ஆலோசனை நடைபெற்றது. எனவே, சென்னை நதிகள் மறுசீரமைப்பு அறக்கட்டளை சார்பில், கூவம் நதி மறுசீரமைப்புக்கான அனைத்து திட்டங்கள் குறித்தும் விரிவான பதிலை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். தற்போதைய நிலையில், முப்பது சதவிகித சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் நாள்தோறும் கூவம் ஆற்றில் கலக்கப்படுகிறது. அவை அடையாறில் கலக்கினால், Chennai மாவட்டத்தின் கழிவுநீர் கொசஸ்தலையாறு, கூவம், அடையாறு வழியாக வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. அடையாறு சிற்றோடையின் சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு மற்றும் ஒருங்கிணைந்த கூவம் நதி சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்த சந்தேகம் உள்ளது. இந்த நிலையில், திமுகவின் சென்னை மாநகராட்சி மேயருக்கு, மாநகராட்சி மேற்கொண்டுவரும் திட்டம் குறித்து சந்தேகம் தெரிவித்து வெள்ளை அறிக்கை வேண்டும் என கேட்டுள்ளார். இந்தக் கடிதம் கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கார்த்தி சிதம்பரத்தின் ட்வீட்டை பார்த்து மேயர் பிரியா பதிலளித்துள்ளார். கூவம் நதியின் மறுசீரமைப்பு பணிகளில் பல்வேறு துறைகள் இணைந்து செயல்படுத்தப்படுகின்றன. எனவே விரைவில் இதற்கான பதிலை நான் தருவேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பீடிதிரண்ட லைக் செய்யவும்.